மாவீரர்களை அறியாத தமிழர்கள் இந்த உலகத்தில் கிடையாது. மாவீரர்களோடு வாழாத தமிழர்கள் இந்த உலகத்தில் கிடையாது. ஈழத்தமிழர்கள் என்னென்று சொன்னால், ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு மாவட்டமும் ஈழத்தின் அத்தனை பிரதேசங்களிலும் வாழ்ந்த அத்தனை, அதாவது ஒவ்வொரு ஊர்களிலும் ஒரு போராளிகள் தங்களுடைய மண்ணுக்காக மாவீரர்களாக மரணித்திருக்கிறார்கள். அந்த மாவீரர்களை அறிந்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்களோடு வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள், சொந்த உறவுகள் இருக்கிறது. இவர்கள் எல்லாரையும் தாண்டி இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஈழத்தமிழனுடைய மனதிலும் அந்த மாவீரர்கள் இருக்கிறார்கள். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையில் எம்மோடு இருப்பவர்களை எம் தந்தையை மறக்கலாம், எம் தாயை மறந்து விடலாம், எம் உறவுகளை மறந்து விடலாம், மனைவி பிள்ளைகள் என்றதை ஒரு வாழ்க்கையில் நாம் ஒரு வேளை மறந்துவிட போகலாம். ஆனால் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஈழத்தமிழனும் அவன் மனதிலிருந்து அழிக்க முடியாத ஒரு வார்த்தை மாவீரர் 27 நவம்பர் 27.
We have a dream.